வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாஜக என்ற வேதாளம் மீண்டும் வந்து முருங்கை மரம் ஏறியாச்சு. எந்த நேரத்திலும் எடப்பாடி டெல்லிக்கு பயணமாகலாம். அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. என்ன அதே தான் பழையபடி அதே அரைத்த மாவு. சசிகலா, ஓபிஎஸ்சி, டிடிவி, மற்றபடி செங்கோட்டையன் இந்த பொசிஷனு. இன்னைக்கு வந்து வேறு விதமான ஒரு திட்டம். எப்பா சசிகலா வந்து கட்சியோட பொதுச் செயலாளர், மற்றபடி தலைவரை ஏதோ ஒரு பொறுப்பில் போட்டு விட்டுறலாம். அவங்க தலைமை முடிஞ்சு போச்சு. முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான் எடப்பாடி, என்ன சொல்கிறீங்க? அதுக்குண்டான ஏற்பாடுகள் என்ன? எங்களுக்கு உடனே தகவல் வரணும். இப்போ சமீபத்தில் வந்தார் பார்த்தீங்கன்னா தேர்தல் பொறுப்பாளர் பாண்டே, அப்புறம் நயினார் நாகேந்திரலாம் சந்தித்து போன வாரம் தான் பேசியிருக்கிறாங்க. திடீரென்ற சந்திப்பு, அங்கங்கே பல கட்சிகளை சந்திச்சுட்டு அப்புறம் எடப்பாடியை சந்தித்த வகையில் பாண்டா சொல்லிட்டார். இதன் அடிப்படையில் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு திங்கிங். 4 கட்டத்தையும் முடிச்சுட்டார். அதிமுக சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணத்தை எடப்பாடி முடிச்சுட்டார். 5ஆம் கட்டம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார். பாஜக தடை போட்டாச்சு. இதுக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த 5ஆம் கட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிக்க. இன்னும் வந்து அந்த புடியில தான் வச்சிருக்கிறாங்க எடப்பாடியை. நல்லா புரிஞ்சுக்கணும். தன்னுடைய நிழலுக்கு கீழே தான் பாஜக எடப்பாடி வச்சிருக்கு. என்னதான் எடப்பாடி பிதற்றலாக பேசினாலுமே சரி, ஆமாம், தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருப்பது பாஜக என்ற ஒரு கத்தி. அப்படிங்கிறப்ப அவர் எப்படி சுதந்திரமாக செயல்பட முடியும்? இங்கே உட்காந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். டிவிகே விஜய்க்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கார். அதை விட ஆர்பி உதயகுமார் ரொம்ப போடு போடுன்னு போட்டுட்டு இருக்கார். சரியான நேரத்தில் சரியான முடிவை சரியாக எடுங்கள். ஆமாம், அப்பதான் வெற்றி பெற முடியும். சிரஞ்சீவி எடுக்கவில்லை, ஆனால் பவன் கல்யாண் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்தார். இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கின்றார். நீங்களும் சரியான நேரத்தில் விஜயை நோக்கி சொல்றார் ஆர்பி உதயகுமார் 2 நாளைக்கு முன்னால் மதுரையில் பேட்டி கொடுக்கிறார். ஆமாம், சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுங்கள். இந்த மாதிரி அழுத்தமாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு 54 வருஷம் ஆச்சு அதிமுக ஆரம்பிச்சு. எடப்பாடியால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு துண்டா தெரிஞ்சு போச்சு. எதற்கு அவருக்கு ஒரு நடிகனுடைய ஒரு ஆதரவு தேவை? பாஜக இருக்கு.
மற்றபடி ஏசிஎஸ் மற்ற அந்த கூட்டணி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இந்த வகையில் பாமக வர வாய்ப்பு இருக்கலாம். தேமுதிக கட்டாயமாக வராது. ஆமாம், அது கட்சி ட்ராக்கு மாறிடுச்சு. ஏன்னு கேட்டால் எடப்பாடி நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை. துரோகம் மட்டுமே அவருக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. அந்த ராஜ்யசபா சீட்டு வகையில் ஒரு சீட்டு தர்றேன்னாரு. ஐயோ நாங்கள் அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. அப்புறம் தேமுதிக அந்த அம்மா பிரேமலதாம ரொம்ப டீசெண்டாக விலகிட்டாங்க. அவர் எழுதி கொடுத்த லெட்டர்லாம் எங்கிட்ட இருக்குது, அதெல்லாம் காமிச்சோம்னா அவருடைய மதிப்பு குறைஞ்சு போயிருங்க, அதனால் காட்டவில்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்போ எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில் இது ஒரு விஷயம். இத்தனை பேர் கூட்டணியாக இருக்கக்கூடிய சமயத்தை மீண்டும் எதற்காக தவெக, அதிலும் குறிப்பாக நடிகர் என்ற முறையில் இப்போ எல்லாரும் வந்தாங்க அப்படின்னா பாஜகவை கலட்டி விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமும் இன்னைக்கு போயிட்டுருக்கு. சமீபத்தில் கரூர் 41 பேர் உயிர் பலி. அதன் அடிப்படையில் அந்த மெயின் டேக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா மூலமாக பாஜக கையில் போய் உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றக்கூடிய அளவுக்கு அங்கே ஏகதேசம் பேசி முடிக்கப்பட்ட ஒரு சூழல். அந்த அளவுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு தரிகடதும் ஆதவ் அர்ஜுனா மெயின் காரணம். இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே எடப்பாடி அதிமுகவை கூவி கூவி, இது தவெகவை விஜயை கூவி கூவி அழைச்சிட்டு இருக்கிறார். ஏகப்பட்ட சப்போர்ட் விஜய்க்கு. ஆமாம், ஆனால் விஜய் காதில் விழுந்தாலுமே கூட அவரால் அந்த கரூர் சமயத்தில் அந்த கரூர் சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் இன்னும் எழவில்லை. வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிறார். ஊரெல்லாம் தண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அது அவருடைய வயசு கொஞ்சம் முன்ன பின்ன தான். உதயநிதி ஸ்டாலின் அப்படியே நடந்து போய் மக்களை சந்திக்கிறார். இவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு 20 லட்ச ரூபாய் கூட ஆன்லைனில் போட்டு விட்டார். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சிபிஐக்கு மதிமுக கூட இவரால் வந்து செயல்பட முடியுமா, வெற்றி அடைய முடியுமா கேட்டால் வந்து அடுத்த வாரம் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை நாங்கள் போட போகின்றோம். அதன் மூலமாக பொதுக்கூட்டம் தான் இனிமேல், மாநாடும் கிடையாது, ரோடு ஷோவும் கிடையாது, வண்டி மேலே நின்று பேசுறதும் கிடையாது. அந்த மாதிரி முடிவு எடுத்து விட்டதாக தகவல். அது அடுத்த வாரம் அறிவிக்கப் போகிறார்களாம். தவெக சம்பந்தப்பட்ட வகையில் அறிக்கை வெளிவரலாம் அப்படிங்கிற கான்செப்ட். மற்றபடி கரூர் 41 பேர் அந்த பலியான சம்பந்தப்பட்டுல முன்ஜாமீன் மற்ற சோ ஒளிஞ்சவங்க எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதிமுக எடப்பாடி அவர் ஃபுல்லாக சப்போர்ட்டு. ஆமாம், மற்றபடி பாஜக சம்பந்தப்பட்ட வகையிலையும் சப்போர்ட்டு இருந்தாலும் அந்த பழைய அந்த ராகத்தை தான் இன்னைக்கு பாஜக பாடிக்கிட்டு இருக்கு. 5ஆம் கட்ட சுற்றுப்பயணம் போகவே கூடாது, நீ ஒரு தடவை டெல்லிக்கு வந்துடு அப்படின்ட்டாங்க. ஆமாம், அதனால் எந்த நேரத்திலும் எடப்பாடி டெல்லிக்கு செல்லலாம். காரணம் என்ன? அதான் தலைமையில் வந்து சசிகலா, என்ன முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி, எல்லாம் ஒன்று சேர்ந்தலாம். ஓபிஎஸ்க்கு ஒரு பொறுப்பு, டிடிவிக்கு ஒரு பொறுப்பு, எப்பா நீ கட்சியை க்ளோஸ் பண்ணு. அப்புறம் மற்றபடி வந்து செங்கோட்டையன் ஆல்ரெடி இருக்கிறார், அவருக்கு ஒரு பொறுப்பு, மற்ற சோன்ஸை கூட எல்லாம் ஒன்றா டேக் ஓவர் பண்ணால் முடிஞ்சு போச்சு. திமுகவை வீழ்த்தி விடலாம் என்பது பாஜகவினுடைய மிக அற்புதமான ஒரு செயல், எதிர்கால திட்டம். இருந்தாலும் திமுக அதுக்காக பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் ஏகப்பட்ட மக்களுக்கு. எப்பா நீ யார் என்னமோ பண்ணுங்க, மக்களுக்கு நான் செய்கிறேன், மக்கள் பார்த்து ஓட்டு போட்டுட்டு இல்லையா நான் வீட்டில் உட்காந்துடுறேன். திமுகவுடைய நிலைப்பாடு அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய சமயத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. மு க ஸ்டாலின் ஒரு பக்கம், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம், மற்றபடி ஏகப்பட்ட அமைச்சர்கள் ஃபுல்லாக இறங்கி இந்த இப்போ சமீபத்தில் நெல் கொள்முதல் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனையை, ஆமாம், நெல்லெல்லாம் முளைஞ்சு போச்சு, என்ன கொள்முதல் நிலையங்கள் கொள்ளவில்லை, என்ன எங்கெங்கே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பற்றாக்குறையாக போட்டு ஒரு புருடா விட்டார். நேராக உதயநிதி ஸ்டாலின் ஸ்ட்ரைட்டாக போயிட்டார். எங்கெங்க சொல்லி போட்டு நெல்லை ஏற்றுற இடத்துக்கே போய் அங்கேருந்து பேட்டி கொடுக்குறார், துண்டு துண்டாக துண்டு துண்டாக. எடப்பாடி எந்த அளவுக்கு பொய் சொன்னார் அப்படின்னு இன்னைக்கு பட்டியல் போட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து பிச்சு பெணாத்திக்கிட்டு இருக்கிறார். இதற்கு எடப்பாடி என்ன பதில் சொல்ல போகிறார்? ஒன்றுமே இல்லை. தூண்டி விட்டாரு, இப்போ அவரே அந்த தீயில மாட்டிக்கிட்டார். அதான் வந்து நாம் பார்க்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சூழல். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அதிமுக பாஜகவின் கைப்பிடிக்குள் தவெக என்ன சொன்னாலும் தலையாட்டக்கூடிய ஒரு சூழல். 40 சீட்டு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் போயிட்டுருக்கு. அதே துணை முதல்வர் பதவி, அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன சொல்கிறீங்க? உள்ள இழுத்துல போட்ட வேண்டிய அதிமுக கூட்டணி, இந்த பக்கம் பாஜக கூட்டணி, அவ்வளோ. அப்படிங்கிற சமயத்தில் பாஜக ஒரு வேதம் வச்சிருக்குது. மற்றபடி சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், சோன்சோ எல்லாத்தையும் உள்ளே இறக்கிட்டால் முடிஞ்சு. மிகப்பெரிய ஒரு டாப் கூட்டணி. அதிமுக வருதோ இல்லையா, பாஜக நம்ம ஒரு 20 சீட்டாவது வந்துடணும் எதிர்கட்சி அப்படிங்கிற அளவுக்கு அதிமுக உள்ள நுழைச்சி நம்ம பின்னால் உட்காந்து மிகப்பெரிய ஒரு மகாராஷ்டிரா ஜிண்டேக்களை உருவாக்கணும். பீகாரில் இன்னைக்கு நடக்க போகிற அடுத்த இதில் நடக்கக்கூடிய தேர்தலை அடிப்படையில் 2026க்கு இப்போவே வந்து நம்ம சூட்சுமம் போட்டுடணும் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான எதிர்கால திட்டங்கள். ஆமாம், அதனால் வந்து இன்றைக்கி 5ஆம் கட்ட சுற்றுப்பயணத்தை, தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி ஸ்டார்ட் பண்ணார், பாஜக ஸ்டாப் பண்ணிடுச்சு. அதிமுக ஸ்டார்ட்டு, பாஜக ஸ்டாப்பு. எடப்பாடி தத்தளி முடிச்சுட்டு இருக்கிறார். ஆமாம், பழையபடி வேதாளம் முருங்கை மரம் ஏறியாச்சு. எடப்பாடி என்ன செய்ய போகிறாரோ? டெல்லிக்கு போயே ஆகணும், அதில் மாற்று கருத்தே இல்லைன்னா அடுத்த இன்னொரு 5 மாதம் தானே இருக்குது. ஆமாம், 180 தொகுதி வரைக்கும் ரவுண்ட் அடிச்சு 4 கட்டத்தில் 180 தொகுதி ரவுண்ட் அடிச்சிருக்கிறாரு. மிச்சம் 234 தொகுதியில் கணக்கு போட்டுக்குங்க.
புரியுதுங்களா? ஒன்றும் 54 தொகுதி இருக்குது. 8 5 13, அதில் ஒரு 4. ஆமாம், 54 தொகுதிக்கு ஐந்தாம் கட்டமாக போகக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி பாஜக முட்டுக்கட்டப்பட்டு ஸ்டாப், மூச்சு விட்டுறாத, டெல்லிக்கு வா அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தட்டு தடுமாறி திணறி என்ன முடிவு எடுக்கலாம் ஏன்னு கேட்டால், அந்த கூட்டத்தில் ஒரு உளவுத்துறை விட்டுருப்பாங்க பாஜக. ஆமாம், அதிமுக சம்மந்தப்பட்ட வகையில் பல விதமாக அதன் அடிப்படையில் இந்த ஆம்புலன்ஸு மற்ற சோர்ஸ் எல்லாம் பிரச்சனை ஆகி போச்சு. அதன் அடிப்படையில் இப்படியே விட்டுக்கிட்டதுமே கட்டாயம் மிகப்பெரிய தோல்வி தான் வரும் அப்படிங்கிறப்ப அந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே பாஜக இன்னைக்கு எடப்பாடியை மீண்டும் டெல்லிக்கு கூப்பிட்டிருப்பதாக ஒரு தகவல். ஆமாம், அதன் அடிப்படையில் என்ன முடிவு அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். என்றாலுமே கூட பாஜக எடப்பாடியை நிம்மதியாக விடாது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.